பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைய எடிஷன் ரிப்போர்ட்டரில் கனடா கரன்சி காட்டி கொடுத்த ஹார்ட் டிஸ்க், புலிகள் தொடர்பு, நாம் தமிழருக்கு தடை, சிக்கலில் சீமான் அப்படின்னு பல்வேறு உப தலைப்புகளுடன் கட்டுரையை எழுதிவிட்டிருக்கிறார்கள். அந்த 2 பேர் துப்பாக்கி செஞ்சு மாட்டினானுங்கல்ல, அது எல்லாருக்கும் தெரிந்த கதை. இவர்கள் ஆசைப்பட்டிருக்காங்க.
துப்பாக்கி செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க.
சஞ்சய் பிரகாஷ் மற்றும் நவீன் சக்கரவர்த்தி இவனுங்க 2 பேரையும் ஒரு வருடமாக கண்காணித்ததில் எங்களுக்கு கிடைத்த விவரங்களின் அடிப்படையில் தான் தேசிய புலனாய்வு முகமை இந்த 7-8 பேர் வீட்டுக்கு சோதனைக்கு போனதா இவங்க சொல்றாங்க.
சூதுகவும் படத்தில் கண்காணிப்பாங்க இல்லை கருணாகரனை, காலையில் கந்திச்சான் டீ கடைக்கு போனால் 2 பஜ்ஜி 3 வடை
இவனை கடத்தறக்கு பிளான்லாம் போட தேவையில்லை, டீ கடை ஓட்டா போதுங்கிற மாதிரி.
டீ கடை
அது மட்டும் இல்லாமல் இவர்கள் நாம் தமிழர் நிர்வாகிகளிடம் நெருங்கிய தொடர்பில் இருந்ததும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் ஒரு வருடமாக கண்காணித்தபடி இருந்தபோதுதான் மேற்படி 6 பேரின் வீடுகளிலும் சோதனை நடத்தினோம். அவர்கள் அளித்த தகவலின் பேரில் தான் அந்த சோதனையில் ஒரு லேப்டாப், 7 செல்போன்கள், 8 சிம் கார்டுகள், 4 பென்டிரைவ்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இதை விட முக்கியமான மேட்டர் ஒன்று, மேலும் கடந்த பொங்கல் பண்டிகைக்கு முன்பு இரவு நேரத்தில் 3 பேர் சென்னை பாலவாக்கத்தில் உள்ள சீமான் வீடு நோக்கி காரில் சென்றனர். ஏதா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீலாங்கரை செக் போஸ்டில் இருந்த போலீசார் அவர்களை சந்தேகத்தின் பேரில் மடக்கி விசாரித்த போது 3 பேருமே இலங்கை தமிழர்கள் என்பதும் சீமானின் ஆதரவாளர்கள் என்பதும் தெரிய வந்தது. அவர்களை சில மணி நேரம் காவல் நிலையத்தில் வைத்துவிட்டு புழலில் உள்ள காப்பகத்தில் ஒப்படைத்தனர். அவர்களிடமும் விரைவில் விசாரணையை முடுக்குவோம். இது இதுவரைக்கும் வெளியே வராத செய்தி.
செய்தி
வழக்கமா இந்த இதுக்குள்ள என்னென்ன நடந்துச்சுன்னு தங்களுக்கு ஆதரவான யூடியூப் சேனல்கள் மூலமா நாம் தமிழர்லயே வெளிவிட்டு தான் இருந்தானுங்க.
இல்லை.
இதை சொல்லல.
அதான் இதில் கூடுதலாக ஒரு செய்தி என்னென்னா, கொட்டிவாக்கம், பாலவாக்கம், நீலாங்கரை,
இங்கேதான் உண்மையான விடுதலை புலிகளும் தங்கியிருந்தாங்க.
இல்லை இல்லை தங்கியிருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து ஈழத்தமிழர்கள் அதிகம். நைட் நேரத்தில் எந்த வண்டி 10 வண்டி செக் பண்ணால் 3 வண்டியில் வரவே வந்து எங்கட சனம் தான்.
எங்கட சனம் தான் இருக்கும்.
இதில் வந்து இவங்க என்னத்தை பிடிச்சாங்கன்னு தெரியல 3 பேர்த்த.
இது தவிர சீமானுக்கு மிக நெருக்கமான ஒருவரிடமிருந்து ஹார்ட் டிஸ்க் ஒன்றும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய மொத்த நிதி ஆதாரங்களும் இடம்பெற்றிருப்பதாக சொல்கிறார்கள். 2010 முதல் இன்று வரை கனடாவிலிருந்து மிகப்பெரிய தொகை கைமாறி இருப்பதையும் ஹார்ட் டிஸ்க் வாயிலாக கண்டுபிடித்திருக்கிறோம். மேலும் நாம் தமிழர் இயக்கத்தின் வங்கி கணக்கில் லண்டன், மலேசியா உள்ளிட்ட நாடுகளில் வசிக்கும் தகவல்கள் பணப்பரிமாற்றம் செய்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இதையெல்லாம் தான் நாங்கள் விசாரிக்க ஆரம்பித்திருக்கிறோம் அப்படின்னு NIA உடைய வெர்ஷன் ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது. இதில் தேச விரோதத்துக்கான முகாந்திரம் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம். தேவைப்பட்டால் நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்படும். நாங்கள் சோதனை மேற்கொண்ட 6 நிர்வாகிகளுக்கும் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள NIA அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகும்படி சம்மன் அனுப்பியுள்ளோம். இதுபோக இடும்பாவனம் கார்த்திக்கும் அன்னைக்கு இல்லை ஏதாவது விசேஷத்துக்கு போற சித்தப்பா வீட்டுக்கு சிதம்பரத்துக்கு விசேஷத்துக்கு போனான்னா அவனுக்கும் கொடுத்துருக்காங்க. NIA சோதனையால் கட்சிக்கு சிக்கல் வருவான் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் கேட்டதுக்கு அவர் வழக்கம் போல BJPயை நான் எதிர்ப்பதால் என்னை இப்படி செய்கிறார்கள் அப்படி அப்படின்னு தன்னுடைய கதைகளை எல்லாம் சொல்லியிருக்காரு. இவங்க இதை கன்க்ளூஷன் இதுக்காக என்ன சொல்ல வரான்னா ரிப்போர்ட்டர், தமிழக இளைஞர்கள் மத்தியில் அண்ணாமலை ஒரு ஈர்ப்பு சக்தியாக மாறி வருவது போன்ற ஒரு மாய பிம்பத்தை பாஜக உருவாக்கி வருகிறது. ஆனால் உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட்டில் சீமானுக்குத்தான் இளைஞர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு இருப்பது தெரிய வந்துள்ளதால் எனவே சீமானை முடக்குவதற்கு பாஜக திட்டமிடுகிறது. அவர்கள் வேறு வழி இல்லாமல் அவன் BJP ஆன்டி டிஎம்கே ஃபோர்ஸா உருவாக்கி வச்சுட்டான் தன்னுடைய தம்பிகளை.
ஆமாம்.
அவர்கள் அடுத்து திமுகவை எது வலுவாக எதிர்க்கும், BJP எதிர்க்கும்னா BJPக்கு வந்துருவாங்க. ஏன்னா ஓம் தமிழர் வேறு பாஜக வேறு இல்லை, சித்தாந்த அடிப்படையில் அவர்களுக்கு இப்ப BJP
ம். அவனும் 3 மொழி கற்றுக்கணுங்கிறான், இவன் 5 மொழி கற்றுக்கணுங்கிறான், எல்லாமே ஒன்று தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
நீங்க திருமாவளவன் தன்னுடைய தம்பிகளுக்கு சொல்லித்தராருல, சனாதனம் நம்முடைய இனத்துக்கே எதிரி, நாம் இன்றைக்கு சுமக்கக்கூடிய இழிவுகளுக்கெல்லாம் ஆரம்ப தொடக்க புள்ளியே சனாதனம் தான், அதனால் நாம் பாஜகவை எதிர்க்கிறோங்கிற ஒரு இதை சொல்லித்தராருல.
ம்.
இது என்னைக்குமே அவங்க மைண்ட்ல இருந்து வெளியே வராது. மாறாக சீமான் தன் தம்பிகளுக்கு சொல்லித் தருவதெல்லாம் பாஜக மனித விரோத கட்சி, காங்கிரஸ் எங்கள் இனத்தின் விரோத கட்சி, ரைமிங்குக்கு அதை பேலன்ஸ் பண்ணுவதற்கு இன்னொரு கட்சியும் சொல்லிக்கிறது.
ம். ம். ஆமாம். அதான் அதான்.
அதை வந்து ஒரு கட்சியா மட்டும் பார்க்கிறது. அதனுடைய சித்தாந்தம் எதுவும் நமக்கெல்லாம் ஆபத்தானது கிடையாது.
ஆமாம், காங்கிரஸை வேரோடு வேரோடு மண்ணோடையும் வந்து புதைக்கிறது தான் எங்களுடைய வேலை அப்படிங்கிறது தான்.
அதாவது பாஜக என்கிற கட்சி, சனாதனம் என்கிற கான்செப்ட் தமிழர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சூத்திரர்களுக்கு எந்த விதத்தில் ஆபத்தானதுங்கிற டாபிக் உள்ளெல்லாம் போகாம, பாஜக ஒரு மனித விரோத கட்சி, அது தமிழர்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாத்துக்குமே எதிரானதுங்க.
ம். ஆமாம். ஆ. ஆமாம்.
இப்ப எல்லாத்துக்குமே எதிரானது என்ன ஆகும்னா ஒரு நாள் அது திருந்திரும்.
ம்.
எத்தனை பேர் திருந்திருக்காங்க சீமானுடைய அகராதியில், அவங்க எல்லாம் இப்ப திருந்திட்டாங்க.
ஆமாம், திருந்திட்டாங்க.
அது மாதிரி பாஜகவும் ஒரு நாள் திருந்தும்னு சொல்லுவதற்கு வாகாகத்தான் இப்படி ஒரு கதையை விட்டுட்டு வராங்க. இதுல நம்ம பேச வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் என்கிற கட்சியை உருவாக்கிய போது திமுகவிடம் இருக்கக்கூடிய தமிழ் பிரைடை தனியாக எடுத்து, ஈழ ஆதரவு, நேரடியான புலி ஆதரவு நிலையெல்லாம் தனியா எடுத்து ஒரு
இந்திய நிறுவனங்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியாக தான்.
கட்சியா நான் மா நடராசன் அன்றைக்கு 2009 காலகட்டத்தில் இறுதிக்கட்ட இலங்கை போரின் போது உருவாக்கப்பட்ட அமைப்பு அது. இதற்கு முதலில் போய் சேர்ந்தது என்னவோ உண்மைதான், திமுகவுக்கு ஆதரவளிக்கிற தமிழர் பெருமையை, தமிழ் உணர்வு நிறைந்த ஆட்கள், இளைஞர்கள் தான் அங்க போய் சேர்ந்தாங்க. ஆனா அது அடுத்தது எலக்டோரல் பாலிடிக்ஸ்குள்ள வரும்போது சீமான் பேசக்கூடிய அரசியலில் இடதுசாரித்தன்மை இல்லை, அது ஒரு மாதிரி பழமை விரும்பக்கூடிய வலதுசாரித்தன்மை அதிகமாக இருக்கிற பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா அப்போ இளம் பெண்கள் பாசறை, இளைஞர்கள் பாசறைன்னு ஒன்று அதிமுக ஆரம்பிச்சாங்க.
ம்.
அந்த ஆரம்பிக்கப்பட்ட காலத்துக்கு அடுத்து இருந்து பேரலா நாம் தமிழர் கட்சி வருது.
ஆமாம்.
அதற்கு பிறகு இளைஞர்கள் அதிமுகவுக்கு போய் சேர வேண்டிய தேவையே ஏற்படல. இளைஞர்களுக்கு அதிமுகவில் போய் சேர விரும்புகிற இளைஞர்களுக்கு அதை விட சிறந்த மாற்றாக நாம் தமிழர் தெரிஞ்சது. நீங்க ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா அவர்கள் சாதி பெருமை, குடிப்பெருமை எல்லாம் பேசிக்கிட்டே திமுகவை எதிர்ப்பதுங்கிறது வந்து இதுதான் நாம் தமிழருடைய மாடல்னு அழகா வந்து இங்க சேர ஆரம்பிச்சாங்க.
ம்.
இப்போ 3-4 எலெக்ஷனுக்கு பிறகுதான் அதிமுகவுக்கே நாம் வளர்த்த நாய் நம்ம வீட்டிலேயே தான் திருடி திங்குது அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்குது.
அப்படின்னு புரிய வருது.
ஆனால் அதை விட பெரிய பிரச்சனை ஜெயலலிதா இறந்ததால் யார் தலைமை, இரட்டை தலைமையா ஒற்றை தலைமையா, அந்த பிரச்சனைக்குள்ள அவர்கள் போயிட்டாங்க. அதனால தொடர்ச்சியா போன தேர்தல் வரைக்கும் இதை பாஜக அந்த ஓனர்ஷிப்பை அது எடுத்துக்கிச்சு.
கண்டுக்கல.
இந்த நாய்க்கான லீஷ், புலிவேஷம் போட்ட இந்த நாயை பிடித்திருக்கக்கூடிய அந்த கயிறு மாநடராசினமிருந்து ஜெயலலிதாவுக்கு போய், ஜெயலலிதாவிலிருந்து edapadi கிட்ட போய் இன்றைக்கு அது வந்து நேரடியாக பாஜகவிடம் இருக்கு.
edapadi கிட்ட போய் இப்போ பாஜக.
அண்ணாமலையை உருவாக்க பார்க்கிறார்கள்னா பாஜகவுடைய சித்தாந்தம் குப்புசாமி மகன் அண்ணாமலையை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக்குவதல்ல.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் பிரதான அரசியல் சித்தாந்தமாக திராவிடம் இருக்கிறது என்றால் அதே அளவுக்கு வலுவோடு இந்துத்துவம் இருக்க வேண்டும், அதுதான் நியாயம் இருக்கணும் அப்படின்னு தான் பாக்குறாங்க.
குறைந்தபட்சம் எதிர்கட்சியாவது இருக்கணும்.
அந்த இடத்துக்கு போவதற்கு திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாதுங்கிறது அவர்களுடைய எண்ணம். இன்னைக்கு வரைக்கும் இத்தனை ரகளைகளுக்கு பிறகும் edapadi யிடம் வாங்க சேரலாம், ஓட்டு கூட்டணி வைத்துக்கலாம்னு அவர்கள் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு மாநிலத்தில் ஒரு 39 தொகுதிகளில் தோல்வி என்பது பெரிய மேட்டர் கிடையாது, சிதறக்கூடாது. இந்த சிதறல் திமுகவுக்கு மிகப்பெரிய நம்பர்களை கொடுக்கும். அது அவர்களுக்கு எரிச்சலூட்டுற ஒரு விஷயமா இருக்கு. அப்போ அதிமுகவுடைய இத்தனை பிளவுகளை சேர்த்து வைக்கிறதுக்கு இத்தனை வேலைகளை செய்கிறார்கள் என்றால், மறுபக்கம் 30 லட்சம் வாக்குகளை கடந்த தேர்தலில் நாம் தமிழர் வந்திருக்கு. இந்த வாக்குகள் இப்படி அனாமத்தாக போய் விழுவது, அந்த 30 லட்சம் வாக்குகளிலும் பெரும்பான்மை முக்காலே 3 வீசம் ஆன்டி டிஎம்கே வாக்குகள்.
டிஎம்கே ஓட்டு
ஆன்டி டிஎம்கே வாக்குகள் இப்படி எந்த பிரயோஜனமும் இல்லாமல் மூலையில் கிடப்பது என்பது இதற்கு என்னைக்காவது ஒரு நாள் மணி கட்டுவாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும்.
பெர்ஃபெக்ட்.
ஏன்னா அதை வேஸ்ட் பண்ண விரும்ப மாட்டாங்க.
கரெக்ட்.
இப்படி பேக்கா வேற எந்த நோக்கமுமே இல்லை. என்னடா உன்னுடைய ஸ்பாட்டன்ஸ், உங்களுடைய தொழில் என்னன்னா திமுக அதுதான் சொல்லுவாங்க, ரெண்டும் ஒண்ணுதான் அவங்களுக்கு. அதுதான் அவருடைய இப்படி இருப்பவர்களை தனியாக பொட்டல் காட்டில் காய்ந்து கொண்டிருப்பதற்கு யாரும் விட மாட்டாங்க. இதை எப்படி பயன்படுத்துவதுன்னு பார்க்கணும். எடுத்தோன்னா இவன் பழக்கி வச்சிருக்கிற ஜோம்பிகளை நேரா வந்து கந்தனுக்கு அரகரா கலெக்ஷனுக்கு பிரபாகரா மந்திரத்தை விட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவதற்கு கூப்பிடுவது சிரமம்.
ம்.
அதற்கு முன்னாடி இது மாதிரி ஏதாவது ஒன்றை போட்டு அந்த நாயை கட்டி போட வேண்டும். அது வெளியே உலாத்தி கொண்டிருக்கிறத கட்டி போட்டுட்டா அதற்கு பிறகு அதற்கு தலைமை இல்லாமல் போய்விட்டால் ஆட்டோமேட்டிக்கா அவன் பழகுன அந்த டியூனான ஆன்டி டிஎம்கே வெனத்தை எங்கேயாவது கத்தியே ஆகணும். அவன் இத்தனை வருடம் பொதித்து வைத்த திமுக எதிர்ப்புங்கிற வன்மத்தை எங்கேயாவது தீர்த்து கொள்ளணும். அதற்கு நாம் தமிழர் இல்லை, விவசாயி சின்னம் இல்லைங்கும் போது அவன் இயல்பாவே பாஜகவுக்கு வாக்களிப்பான் என்பது பாஜகவுடைய திட்டம். சீமானுக்கும் தெரியும், தன்னை வளர்க்கிறவர்கள் என்றைக்கு இருந்தாலும் ஆட்டை எதுக்கு வளர்ப்பாங்க, அது அவனுக்கும் தெரியும்.
பழி கொடுக்குதான்.
அவன் வந்து லைஃப்ல செட்டில் ஆயிடுறான். அதனாலதான் தன்னுடைய சொத்து தன்னுடைய குடும்பம் இப்படியா அவன் சிந்திச்சு செட்டில் ஆகிறதுக்கான வழி பார்க்கறது. இது என்னைக்கு இருந்தாலும் அவர்கள் பண்ணுவார்கள்னு தெரியும். சீமான் தனிப்பட்ட முறையில் இந்த 30 லட்சம் வாக்குகளைத்தான் இந்த மாதிரி போய் பாஜகவில் சேகரம் பண்ண விடுவானே தவிர தன்னுடைய வாழ்க்கைக்கு அரசியலுக்கு செட்டில் ஆவதற்கு அவனுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கின்றன.
ம்.
அதிமுக இருக்கிறது, பாஜக இருக்கிறது, எங்கேயாவது போய் ஒட்டிக்கிட்டு
ஆமாம், அடுத்த நாளே குரல் மாற்றி பேசக்கூடிய நபர் தான் அந்த ஆள்.
அதெல்லாம் அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெரிய பிரச்சனையே கிடையாது.
தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு, தன் சொத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு குறைந்தபட்ச அரசியல் செக்யூரிட்டி போதும், அதை அவன் உறுதி பண்ணிக்குவான். இந்த வாக்குகள் இருக்குல்ல, தமிழ் தேசியம், பிரபாகரணியம், இதையெல்லாம் சொல்லி ஒரு அடிப்படை அறிவே இல்லாத கல்ட்டு கூட்டம் இருக்கு இல்லையா, இது பாஜகவுக்கு விருப்பமானது. இப்படி ஒரு கூட்டத்தை தான் இந்துத்துவாவின் பெயரால் அவன் உருவாக்குறதுக்கு இத்தனை வருஷம் முயல்றான். அதை சீமான் சாதிச்சு வச்சிருக்காங்க போது அது வேஸ்டா போறதுக்கு விட மாட்டாங்க.
ம்.
இப்ப இவர்கள் சொல்லுவதை போல நாம் தமிழர்
அண்ணன் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறான், வேற ஒன்றும் இல்லை.
கட்சியை முடக்குவது என்றால் அது முடக்குவதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான்.
ம்.
வீலர் ஒன்று வளர்க்குறோம்னா அக்கம் பக்கத்து தோட்டத்தில் இருக்கவனை மிரட்டுவதற்கும் காம்பவுண்டை எட்டி பார்க்காமல் பார்த்துக் கொள்வதற்கும் அதை வளர்க்குறாங்க. அது என்றைக்கு ஓனருக்கே ஆபத்தாக மாறுகிறதோ, அது கொலைக்கிற கொலையில ஊ வீட்டு புள்ளையே தூங்க மாட்டேங்குதுன்னு தெரியுதோ, அன்னைக்கு நாய்க்கு விஷம் வச்சிருவாங்க.
ஆ, விஷம் வச்சு விட்ருவாங்க, அவ்வளோதான்.
இதுதான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. அதை இதுல வந்து சீமானை பரிதாபத்துக்குரியவராக பார்ப்பது என்பதோ, சீமானுக்கு எதிராக ஒன்று பாஜக செய்யுதுன்னா சீமானுக்கு தெளிவா தெரியும், இதுதான் நடக்க போகுதுன்னு தெளிவா தெரியும்.
அதான்
அந்த இடத்துக்கு வந்து விட்டார்கள், அதற்கான முஸ்தீபுகள் தான் இந்த வேலையெல்லாம்னு பார்க்க வேண்டியிருக்கிறது.
அதில் எந்த நேரத்தில் இவன் வந்து காசு இல்லை, வசூலே ஆகலை, ஆளுக்கு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா வந்து மாதம் 10 லட்ச ரூபா வரும், கட்சி செலவுக்கு சரியாக இருக்கணும் பொதுக்குழுவில் பேசினாப்புலையோ, அடுத்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெய்டே வந்து வெளிநாட்டிலேருந்து காசு வாங்கினாங்கிற ரெய்டு தான் வருது.
இதுல ஒரு டைம் லைன் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான விஷயம் கிடைக்கும். சீமான் எப்போது பணம் வருவது குறைவாக இருக்குதுன்னு மேடையில பேச ஆரம்பிச்சான்.
ம்.
இத்தனை வருஷம் கட்சி நடத்தியிருக்கான், தேர்தலில் சந்தித்தே இத்தனை வருடம் ஆயிடுச்சு, 3 தேர்தல் 4 தேர்தலை பார்த்துட்டான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்ப இருந்து அவன் பணம் குறைவா இருக்கு, திரள் நிதி வசூலிச்சே ஆகணும், பணத்தை போடுங்க உறவே, என்ன இது இப்படி இருக்கீங்க, இந்த பணத்தை வச்சு மயிரா பண்றது, பொன்னாடையை வச்சு செய்யறதுன்னு அவன் எப்ப பேச ஆரம்பிச்சான்னா கடந்த ஒரு வருடங்களாக தான் இது நடந்திருக்கு.
ம். ம். ஆமாம்
2021 தேர்தலுக்கு பிறகு இவனுக்கு படியளப்பது கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது.
ஆமாம்.
அங்கிருந்து தான் தொண்டர்களிடமிருந்தே வசூல போடக்கூடிய வேலையில அவன் இறங்க தொடங்கினான்.
ஏன் ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சுல, கையில் எவ்வளோ வச்சிருக்க கொண்டா, நீ எவ்வளோ வச்சிருக்க கொண்டான்னு பிட் பாயிண்ட் ரேஞ்சுக்கு.
அப்போ மேலிருந்து ஃப்ளோ நின்றுச்சு. நின்னதுக்கு பிறகு அடுத்து எங்கெங்க இருந்தெல்லாம், ஏன்னா பழகிய சொகுசு கட்சி நடத்துவதற்கு உண்டான அந்த பணத்தை வந்து குறைச்சிக்க முடியாது. ஒரு லெவலுக்கு வளர்ந்துட்ட பிறகு நான் ஒரு கூட்டம் போட்டா இப்படிதான் போடுவோம்னு ஆன பின்னாடி ஒரு காலத்துல
இன்னொன்று ரெமி மார்ட்டின் சாப்பிட்டு போகலானே, அப்புறம் ரெமி மார்ட்டின் தாங்க சாப்பிட்ணும்.
டாடா ஏஸை திருப்பி நிறுத்தி ஏறி நின்ன பேசின காலம் ஒன்று, இன்றைக்கு பொடனிக்கு பின்னாடி கேமரா செட் பண்ணி மாசா மேடை போட ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ.
இதுல இருந்து மறுபடியும் டாடா ஏஸ்க்கு போக முடியாது. நீங்க சொல்ற மாதிரி ரெமி மார்டின்ல இருந்து மறுபடியும் 1848க்கும் போக முடியாது. இதையெல்லாம் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணுங்கும் போது திரள் நிதிக்கு அவன் இறங்குறான். பணத்தை நிறுத்துகிறார்கள். நிறுத்திய பிறகு இந்த இடத்துக்கு செக் வைக்கிற இடத்துக்கு கையில் லீஷோடு வருகிறார்கள். அதை எங்கு கட்டி போட வேண்டுமோ அங்கு கட்டி போடுவார்கள். இவ்வளவு பெரிய வாக்கு வங்கி பாஜகவுக்கு அது பெருசு இல்லையா?
ம்.
அதை சும்மா விட மாட்டாங்க.
அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெருசு தான் தமிழ்நாட்டுடைய நிலைமைக்கு. அது 30 லட்சங்கும் போது பெரிய கண்ணை உறுத்தக்கூடிய விஷயம்தான் அது. குறிப்பாக பாஜக போக வேண்டிய வாக்குகள் இப்படி வீணாகுதே அப்படிங்கிற அந்த இதில் வந்து கட்டி போட தான் செய்வாங்க.
இந்த எடிஷன் இந்தியா டுடே, இரண்டு பத்திரிகைகள் எடுத்துக்குவோம். ரிப்போர்ட்டர் ஒன்று, இன்றைக்கு இந்தியா டுடே. இந்தியா டுடே உடைய கட்டுரை முதல் பக்கத்தில் ஒரு படம் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட modi யை ஒரு இராணுவ ஜெனரல் பர்வேஸ் முஷரப்புக்கெல்லாம் அப்போ போடுவாங்க, கரும்பச்சை நிற அது மாதிரியான ஒரு படம்.
ஆமாம், டைம்ஸில் போடுவாங்க.
இவர் என்ன நான் டெரரிஸ்ட் ஆயிட்டேன், எது சிரைச்சிட்டு வந்துட்டியாங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுக்கிறார்.
ம்
இதுக்கு கீழே Narendra Modi redefining Bharat exclusive interview with prime minister அப்படின்னு போட்டு ஒரு படத்தை காட்டுகிறார்கள். எனக்கு இதே இந்தியா டுடே தான் 2002 காலகட்டங்களில் modi யை முதல் பக்கத்தில் எப்படியெல்லாம் சித்தரித்தது.
ம்
இன்றைக்கு மீடியா அங்கிருந்து எங்கு வந்திருக்கிறது? வாஜ்பாயும் அத்வானியுமே ஐயோ இவன் என்னடா பைத்தியக்காரனா இருக்கான், அவனை நிறுத்த சொல்லுங்கடா, டேய் இந்த சுதாகர் சொல்லுவானே அவன், டேய் அவனை நிப்பாட்டுங்கடா அப்படிங்கிற மாதிரி அது மாதிரியான ஒரு இடத்தில் வைத்திருந்த modi யை இன்றைக்கு ரீடிஃபைனிங் பாரத் அப்படின்னு அவருடைய புகைப்படத்தை போட்டு இப்படி குளோரிஃபை செய்கிறார்கள் என்றால் 2002 மாஸ்டர் டிவைடர்னு போட்டான்.
ஆமாம், வந்துக்கிட்டே இருக்காண்டா டேய் மக்கட்ட மக்கட்ட அப்படிங்கிற மாதிரி. ம்
2002 ஏப்ரல்ல modi யுடைய படத்தை மாஸ்டர் டிவைடர்னு போட்டான். ஹீரோ ஆஃப் ஹேட்ரட், வெறுப்புகளின் நாயகன், agony of Gujarat plundering Modi.
நாயகன்.
அடுத்த தேர்தல் வரும்போது வெறுப்பு அலையின் மீது பயணம் செய்பவர், ரைடிங் the had wave அப்படின்லாம் போட்டான். அப்படியெல்லாம் போட்ட இடத்திலிருந்து இன்றைக்கு இந்த இன்டர்வியூக்கு இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பும் modi அவர்கள் சித்தரிக்கக்கூடிய விதமும் அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய சப்டைட்டில்களும் PM Narendra Modi has been an unstoppable force in 2023, leaving his mark on both the national and international stage அப்படின்னு அவன் தலைப்பு வைக்கிறான். நல்ல வேளை இப்பெல்லாம் இந்தியா டுடே தமிழ் வெர்ஷன்லாம் வருவதில்லை.
ஆமாம்.
The reformer, the builder, messiah of the poor, the Vishwaguru, இப்படி 4 தலைப்புகளில் modi யின் புகழ் பாடக்கூடிய ஒரு இடத்துக்கு இந்தியா டுடே வந்திருக்கிறது.
ம் பாடுறா. ம் ம்
2002லிருந்து 2024க்கு ஊடகங்கள் வந்திருக்கக்கூடிய நிலை, நாடு வந்திருக்கக்கூடிய நிலை, modi வந்திருக்கக்கூடிய நிலை அத்தனைக்கும் இது ஒரு நல்ல உதாரணம்.
ம்
இன்னைக்கு இவர்தான் விஸ்வகுரு, இவர்தான் ரிஃபார்மர், தோல்வியே இல்லாதவர், தடுத்து நிறுத்தவே முடியாது.
மெஸ்ஸே ஆஃப் the poor அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ
நேற்றைக்கு பார்லிமெண்ட்ல வந்து modi பேசுகிறார். எதிர்கட்சியே இல்லாமல் இருப்பது ஒரு மாதிரி போர் அடிக்குது எனக்கு அப்படிதான் சொல்றார்.
நம நமன் இருக்கியா?
எதிர்கட்சி என்ன பண்ண, இன்னைக்கு காலையில கெஜ்ரிவால் சம்பந்தப்பட்ட 10 இடங்களில் ஈடி ரெய்டு.
ஆமாம்,
எதிர்கட்சியிலே இல்லாமல் இருக்கிறது, ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி வேணாமா என்ன நீங்க? இந்த பல 80களில் வந்த படத்துல எல்லாம்
இல்லை இந்த டைலாக் சொன்னால் அதுக்கப்புறம் வந்து இதுக்கான எண்டிங் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஏன்னா இங்கே இதே டைலாக் ஒருத்தர் பேசுனாங்க.
ஒரு அம்மா பேசுச்சு. 80களில் வந்த சினிமாக்கள்ல ஃபர்ஸ்ட் சாட்டு பண்ணையாரு எல்லாரும் ஸ்டேஜில் உட்கார்ந்துருப்பாங்க, ஜல்லிக்கட்டு நடத்துற மாதிரி ஒரு இது கட்டி வச்சிருப்பாங்க.
ஆ
பல ஊர்களை வென்று வந்த பைல்வான் வந்து உள்ள நின்றுட்டு எவனையாவது அடிச்சு துவைச்சு ஓரமா போட்டுட்டு, உங்க ஊர்ல ஆம்பளைகளே இல்லையா, என்னடா நீங்க அப்படின்னு ஒரு தொடையை தட்டி சவடால் விடுவான்.
உங்க ஊர்ல ஆம்பளையிலே இல்லையா?
அப்பதான் மாடு மேய்ச்சிட்டோ ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கிற பசுவதியை கூப்பிட்டு ஃபைட் பண்ண விடுவாங்க.
ம். ம்.
அது மாதிரி இவர் எதிர்கட்சிகளை என்னத்த நீங்க சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்கிறார்.
ம்.
அப்ப அப்படியும் கூட கேட்டும் விட்டு இன்றைய பிரச்சனைகள் எதையும் அவர் பேச விரும்புறது கிடையாது.
ம்.
விலைவாசி உயர்வு என்பது நேரு காலத்தில் ஆரம்பிச்சு 12 வருஷம் அதுதான் பிரச்சனையே அப்படின்னு நேரு மேல தூக்கி போட்டு நேரு இப்ப பதில் சொல்லி ஆகணும்ல, ஆம்பளை யாருன்னா எந்திரிச்சு பதில் சொல்லியா?
ம். ம். இல்லை, இவருக்கு எதுவும் டைம் மிஷினில் எதுவும் அப்போ நேரு காலத்தில் போய் அரசியல் பண்ணிட்டு இருக்க மாதிரி நினப்பில் இருக்காரா என்னன்னு தெரியல.
இங்க தமிழ்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் வந்து இந்திரா நேரு காலம் எல்லாம் அப்படிப்பட்ட காலங்களா இருண்ட காலங்களா அப்படின்னு இன்னைக்கு டிபேட் நடத்துவாங்க.
ம். ம்.
அதனுடைய பொருள் என்னன்னா, modi இன்றைக்கு 2024 பிரச்சனைகளை பேச விரும்பவில்லை.
ம்.
2024 வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலின் பிரச்சனைகளை அவர் பேச விரும்பவில்லை.
ஏங்க, கடந்த மான்சூனில் இந்தியா டோட்டல் ஃபெயிலியர். அதாவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய விளைபொருட்கள் எல்லாமே வந்து பெரிய ஒரு அடியாக இருக்குது. எண்ணெய் வித்துக்கள்லேருந்து எல்லாமே விலை கூட போகுது. கோதுமையிலேருந்து வரிசையாக பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு இதை சந்திக்க போகுது இந்தியா. தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா குஜராத்திகள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா கள்ள சந்தையில் பதுக்கி வைக்கக்கூடிய வேலையை தான் பார்ப்பாங்க. இப்போ குஜராத்திகள்ட்ட சொல்லியுமே வந்து எலெக்ஷன்பா தடுத்து கள்ள சந்தையில் பதுக்காதீங்க அப்படின்னு சொல்லியும் வந்து கேட்க மாட்டாங்க. நிலைமை மோசமாக இருக்குது. அதை பற்றி தான் பேசணும். விலை கூட ஆரம்பிச்சிருச்சு. சாதாரண வெள்ளைப்பூண்டு 500 ரூபாய்க்கு போயிடுச்சு. அடுத்து எல்லாமே விலை கூட போகுது. இருமடங்கா மும்மடங்கா வந்து விலைகள் போக போகுது. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்க போகுது வரக்கூடிய தேர்தலில். அது கூட இப்போ பிரச்சனையாக இருக்க போகுது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இவங்க நேரை பற்றி பேசுகிறாங்கன்னா இவங்களுடைய நோக்கம் என்னென்னா,
இல்ல, நேருவை பத்தி பேசுவதையும் வேற எந்த டாபிக்கும் கொண்டு போய் கனெக்ட் பண்ணல, விலைவாசியை தான் கொண்டு போய் கனெக்ட் பண்றாரு.
அதான்
அதாவது அடுத்த 2-3 மாதங்களில் தேர்தல் வரக்கூடிய நாட்களில் விலைவாசி விண்ணை தொட்டால் அதற்கு காரணம் நாங்கள் கிடையாது, நேரு அப்படின்னு அவர் சொல்ல விரும்புகிறார்.
அதான்
இதை நோக்கி விவாதங்களை சிதறடிச்சு விட்டுட்டோம்னா நேரு உண்மையிலேயே நல்லா தான் ஆட்சி பண்ணாரா, இந்திரா காலத்தில் விலைவாசி எப்படி இருக்குன்னு விளங்காத நியாயத்தை எல்லாம் 2024 இந்தியா முழுக்க பேசணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார்.
ஆமாம். ம். செய்கிற வேலையை விட்டு சினையாட்டுக்கு மசரு கொடுக்குற மாதிரி தான் வேலை இவங்க பார்க்குறது.
ராகுல் காந்தி நேற்றைக்கு தன்னுடைய யாத்திரையில நாய்க்கு பிஸ்கட் கொடுத்தாராம்.
ம்.
அந்த நாய் அந்த பிஸ்கட்டை திங்கலையாம். அந்த பிஸ்கட்டை மறுபடியும் அந்த நாயுடைய ஓனர்ட்டே கொடுத்துட்டாராம். இந்த வீடியோவை எடுத்து போட்டு நாய்க்கு பிஸ்கட் கொடுத்தாரு, நாய் திங்கல, நாய் பிஸ்கட்டை மனிதனுக்கு கொடுக்கிறார், தன் தொண்டருக்கே கொடுத்து விட்டார்.
ம். ம். ம்.
இதை பத்தி ஒரு டிபேட்டு.
அந்த நாய் விசுவாசமான நாயாக இருக்குது. திடீர்னு யாரோ ஒருத்தர் கொடுத்தாலும் பிஸ்கட்டை சாப்பிடாம இருக்குது.
அது அர்னாப் மாதிரி சிவாரூர் மாதிரி ஏதோ நாய் modi கொடுத்தாதான் அது சாப்பிடும்.
நம்ம தம்பு நம்ம தம்புனையிலேயே ஒரு நாய் இருக்கே அது.
இது இது என்ன, இது எதை போட்டாலும் திங்குது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நாய் இல்லை அது. அது modi கொடுத்தாதான் சாப்பிடக்கூடிய நாயாக இருக்கிறது.
ம். ம்.
அதனால் நான் கொடுத்தேன், அது திங்கவில்லை, அதனால் ஓனர்கிட்டே கொடுத்துட்டேன், அவரே கொடுக்கட்டும்னு முடிச்சிருக்கணும்.
ஆமாம்,
இதையெல்லாம் ஏன் பெருசுபடுத்துறாங்கன்னு தெரியலன்னா தெரியணும்.
தெரியணும்.
ராகுல் காந்தி கேட்கிறார், இதையெல்லாம் ஏன் பெருசுபடுத்துறாங்கன்னு தெரியல. ஐயா, நீங்க போட்டிருக்க சட்டை உள்ளாடை முதற்கொண்டு பெருசுபடுத்துவதுதான் அவருடைய வேலையே.
பெருசு படுது. ம்.
நீங்க டாபிக் அவர்கள் விருப்பப்படி இருக்கணும், இதுக்கு நீங்க பதில் சொல்லணும், அதை வச்சு 2 நாள் ஓட்டணும், இதுதான் அவர்களுடைய ஒட்டுமொத்த திட்டம்.
நோக்கம்.
இன்றைக்கு அவர்கள் ஒரு டாபிக் ஒன்று பிடிச்சிருக்காங்க. NDRF நிதி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பங்கு வரவில்லை என்று திமுகவுடைய TR Balu MP பேசிக் கொண்டிருக்கும் போது இணையமைச்சர் முருகன் எழுந்து குறுக்கீடு செய்கிறார். அது அவருடைய துறையும் கிடையாது, அவருக்கு துறையா இருந்தாலுமே அதில் அவருக்கு ஒன்றும் பதில் சொல்ல தெரியாது.
ம்.
அது ரெண்டாவது பிரச்சனை.
ம்.
இவர் குறுக்கீடு செய்யும் போது தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன், பணம் தருவதாக உறுதியளித்தார்கள், இன்றும் கொடுக்கவில்லை, நீங்க உட்காருங்க, நீங்க இப்படி பண்றது மூலமா நீங்க மினிஸ்டராக இருப்பதற்கே தகுதியற்றவர், அன்ஃபிட், நீங்க மினிஸ்டரா இருக்கிறதுக்கு அன்ஃபிட் அப்படின்னு சொல்லி உட்கார சொல்லுகிறார்.
ம்.
அவர் ஒரு சீனியர் பார்லிமெண்டேரியன்.
ம்.
People have take asylum in the what is it? What do you mean? Why do you interfere? Please sit down. Sir, he should know some discipline. You are unfit to be a member of parliament. Please sit down. You are unfit to be a responsible minister also. You please sit down.
அவர் உட்கார சொல்லுவது இணையமைச்சரை. இதை அவனுங்க எப்படி எடுத்துட்டு போறானுங்கன்னா, அவர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த அமைச்சர், அவரை வந்து நீங்க உட்கார சொல்லக்கூடாது, நீங்க அன்ஃபிட்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு அது அவர் மீது வெறுப்பு.
ம். ஏண்டா பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு ஜனாதிபதி நீங்கள் திறப்பு விழாக்கு கூப்பிட மாட்டீங்க, ராமர் கோயிலுக்கு கூப்பிட மாட்டீங்க, எதுக்குமே கூப்பிட மாட்டீங்க. விதவைங்கிற காரணத்தினால நீங்கள் எந்த ஒரு விழாக்களுக்கும் முன்னிறுத்த மாட்டீங்க. இவங்களுக்கு வந்து எந்த திமிரில் பேசுகிறாங்க இது முதல்ல. இன்னொன்று டிஆர் பாலுலாம் வந்து அவரெல்லாம் அவர் பேசினாருன்னா ஒரே ஒரு தடவை தான் ஓபிஎஸ் மான பேசினார். அதுக்கப்புறம் ஓபிஎஸ் மையம் பார்லிமெண்ட்லேயே பேசலை. புது தண்டே கிடையாது, உன்னை வந்து ஆராய்ச்சி பண்ணணும் போடாம முதல்லட்டாப்புல. அப்பயே என்ன அன்ஃபிட்டுங்கிறது சரி, என்ன அன்பார்லிமெண்ட்ரி வார்த்தையை, தகுதியற்ற நபர் நீ தேவையில்லாமல் பேசுகிறேங்கிறது ஒரு வார்த்தையா?
வார்த்தையா? அமைச்சராக இருக்க நீங்கள் தகுதியற்ற நபர், உங்களை வைத்திருக்கக்கூடிய நபரும் தகுதியற்ற நபர், modi யும் அன்ஃபிட், நீங்களும் அன்ஃபிட். இதை 1000 முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இது வந்து இவர்களுக்கு விக்டிம் கார்டு எடுப்பதற்கு எடுக்கலாம்.
ம். ஏன் அண்ணாமலை சொல்கிறாங்க பொது இடத்துல வச்சு மன்னிப்பு கேட்கணுமா? பொது இடத்துல வச்சு உன்னை போட்டு
பல்லு படாம பாத்துக்கன்னு சொல்லிட்டு மாசம் ஒன்னாச்சு, அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது, வருத்தம் தெரிவிக்க முடியாது, இன்னும் 4 தடவை சொல்லுவாங்கிற. அன்ஃபிட், modi அன்ஃபிட் என்பதையும் modi யுடைய கேபினெட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மினிஸ்டர்களும் அன்ஃபிட் என்பதையும் 1000 தடவை சொல்லலாம்.
ம்.
அநேகமாக இந்த அன்ஃபிட் விவகாரம் இவர்கள் நினைத்தபடி மீடியாவில் பத்தி எரியலினா சித்தராமையா நேத்துன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இல்ல, சித்தராமையா நிர்மலா சீதாராமனை அழைச்சிருக்காரு.
ஓ
நிர்மலா சீதாராமன் அவர் வந்து கர்நாடக மாநிலத்திலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி என்பதால்
ஆமாம், போன தடவை அவங்க வந்து காவேரி பிரச்சனைக்காக வந்து கர்நாடகா எம்பி கிட்ட கூட்டிகிட்டு போய் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாதுன்னு சொல்லி மத்திய நதிநீதித்துறை அமைச்சரை போய் வந்து மனு கொடுத்தவங்க.
இப்ப வந்து அவங்களுக்கு
இத்தனைக்கும் முசிறியில் பிறந்தவங்க, காவிரி கரையில் பிறந்தவங்க.
இந்த அம்மா கூப்பிட்டுருக்கார் சித்தராமையா, எங்களுக்கு போராட்டத்துக்கு வாங்க, மாநிலம் பாதிக்கப்படுகிறது, மாநிலம் ஒன்றிய அரசால் வஞ்சிக்கப்படுகிறது, அந்த போராட்டத்துக்கு அலைங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அநேகமா இது பத்தி எரியலினா இதை ட்விஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இன்னும் கூத்தா இருக்கும். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.